அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து ஜாதகம், ஜோதிடம், ஆன்மீகம் இதற்கு அப்பாற்பட்டு வந்து இரண்டு சக்திகள் இருக்கு. ஜோதிடம், ஆன்மீகம் இதற்கு அப்பாற்பட்டு இரண்டு சக்திகள் இருக்கு. அந்த இரண்டு சக்திகளை வந்து நாம் வாரா வாரம் எல்லா மனிதனுமே என்ன சொன்னான்னா உணவை கட் பண்றதுக்கு கஷ்டப்படுறோம். ஏன்னா அந்த உணவால் உணவை ஒரு நாள் விடு அப்படிங்க. உணவை ஒரு நாள் விடப்பா, நீ வேற ஒண்ணுமே செய்ய வேண்டாம். அந்த உணவை ஒரு நாள் விடுகின்ற கிழமை என்ன அப்படின்னா சனிக்கிழமை. நீ எல்லா நாளும் திங்கள் கிழமை, செவ்வாய், ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி நல்லா சாப்பிட்டுக்கோ. விரதம் என்பது ரெண்டு நேரத்து சாப்பாடு. காலையில ஒரு பிளாக் டீ மட்டும் குடிங்க. பல்ல விளக்கிட்டு ஒரு பிளாக் டீ குடிங்க. சுகர் பேஷண்ட்டு நான் அப்படி இப்படி, சுகர் பேஷண்ட் வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து கண்டிப்பாக விரதம் இருக்கலாம், கண்டிப்பாக விரதம் இருக்கலாம். அப்ப இந்த மனிதன் வந்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத வந்து இவன் மறந்துட்டான். இவனுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா ரசிச்சு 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 சாப்பிட்டு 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 என்ன சொல்றான்னா இவன் கர்மாவைத்தான் இழுத்தான். கர்மாவை தொலைக்கக்கூடிய நாள் என்னது? சனி நீர் ஆடுனா. எதுக்கு சனிக்கிழமை போய் வந்து நீர் ஆடுன்னு சொன்னா கோமாளியாவன் கிடையாது. நம்ம முன்னோர்கள் சரியாக சொல்லி வை சொல்லி வைத்தார்கள். சனிக்கிழமை தான் அதிகமான கர்மாக்கள் சேரும். சனிக்கிழமை என்ன செஞ்சிடணும் அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சோன்னு குளிக்கணும். காலையில ஒரு உங்களுடைய உடலின் தேவைக்கு தான் ரெண்டு நேரத்து சாப்பாடை கட் பண்ணிருங்க. சாயந்தரம் ஆறு மணிக்கு நீங்க என்ன சொல்லலாம்னா விரதம் விடுங்க. எங்க போயிட்டு விரதம் விடணும்? எந்த இடத்துக்கு? ரெண்டு இடத்துக்கு போகணும். ரெண்டு இடத்துக்கு போனா உங்க கர்மா குறையும். இதை நடைமுறைப்படுத்த முடியுமா என்று சொன்னால், வாழ்க்கையில் வெற்றி வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உபவாசத்தை வந்து கையெடுத்துத்தான் ஆகணும். உபவாசத்தை வந்து யாரும் கையெடுக்கிறதே கிடையாது. அப்ப ஏழு நாளையில ஆறு நாள் நல்லா சாப்பிட்டு, சனிக்கிழமை தயவு செய்து சாப்பிடாது.
ஏன்னா கர்மக்காரனே கர்மா என்று சொல்லக்கூடிய ரெண்டு ஆதிபத்தியத்திற்கு கர்மாவும் சனிதான் வாரான், பாதகாதிபதி அவன் தான் வாரான். ஏதாவது ஒரு பாதகத்தை இன்னைக்கு வரைக்கும் யாராவது அனுபவிக்காம இருக்கிறோமா? அப்ப அந்த கர்மாவை அனுபவிக்க வேண்ட அனுபவிக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற யாராக இருந்தாலும் சனிக்கிழமை ரெண்டு தடவை சாப்பாடு சாப்பிடாத. சாப்பிடாமல் இருந்து என்ன செய்யணும்? காலையில ஏதாவது ஒரு வன்னி மரத்து விநாயகரை வழிபாடு பண்ணுங்கள். இல்லை வன்னி மரத்து விநாயகர் எங்கேயாவது கிடைப்பார். நீங்க முயற்சி பண்ணிட்டீங்கன்னா காலையில வந்து என்ன சொன்னா உப உபவாசம் இருந்துட்டு ஆபீஸ் போகும்போது இல்லை வேலைக்கு போகும்போது சீக்கிரமே இன்னைக்கு ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு நேட் பண்ணிட்டு வந்து என்ன சார் கடும் டீ வந்து காலையில குடிச்சுக்கலாம். டீ காலையில குடிச்சுக்கலாம். அப்போ குடிச்சிட்டு என்ன சொன்னான்னா வந்து வன்னி மரத்தடியில் இருக்கின்ற விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. அப்படியே வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் சாப்பிடாம இருக்கிற ஒரு அமைப்பு உங்களுடைய உடம்பில் வந்து என்ன சொன்னான்னா வந்து செல்ஸ் எல்லாம் புத்துயிர் புத்துயிரா இருக்கும். நீங்க போய் அந்த வன்னி மரத்துக்கடியில நின்னீங்கன்னா என்ன சொல்லலாம்னா is observe பண்ணிடும். உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவ் பூரா அதை அப்சர்வ் பண்ணி எடுத்துக்கணும். அப்ப சனிக்கிழமை உபவாசம் இருந்து நீங்கள் என்ன செய்யணும்? கரெக்டா போய் வன்னி மரத்தடி விநாயகரை நீங்கள் வழிபாடு பண்ணணும். அந்த வன்னி மரத்து விநாயகரை வந்து என்ன சொன்னான்னா வந்து பதினெட்டு முறை சுத்தணும். பதினெட்டு முறை சுத்தி வந்து விநாயகரை வழி விநாயகர் கிடைச்சாலும் சரி, மரம் கிடைச்சாலும் சரி, அந்த மரத்தின் அடியில் சாஷ்டாங்கமாக விழுந்து வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய கர்மா அப்படியே அப்பட்டமாக குறையும். ஏன்னா கிடைக்கிறது சங்கடம், வன்னி மரம் கிடைக்கிறது சங்கடம் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. தேடுனால் கிடைக்கும். என்ன பொறுத்தவரை போங்க, அந்த மாதிரி செய்யுங்க. சரி, மத்தியான வேலைகள்லாம் பார்த்துட்டு சாயந்தரம் ஒரு அஞ்சு மணி அஞ்சு மணிக்கு வந்து என்ன சொன்னா நீங்கள் வந்து நேர பெருமாள் கோயிலுக்கு போங்க. பெருமாள் கோயிலுக்கு போய் வந்து என்ன சொன்னான்னா பெருமாள் கோயிலில் வந்து என்ன சொன்னான்னா துளசி மாலை வாங்கி போடுங்க, ரெண்டு தீபம் போடுங்க. போட்டுட்டு இருபத்தேழு சுத்து பெருமாளை சுத்தணும். இருபத்தேழு சுத்து பெருமாளை சுத்தணும். சுத்தி கடைசி சுத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி நீங்கள் வாழ்க்கையில் என்ன வேண்டுமோ கேளுங்க. அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து என்ன சொன்னாங்கன்னா நல்லா இலை போட்டு நல்லா சாப்பிடுங்க. நீங்கள் இரவு சாப்பாடு வந்து என்ன சொல்லலாம்னா சாதமாக வச்சுக்கிட்டாலும் சரிதான், சப்பாத்தியாக வச்சுக்கிட்டாலும் சரிதான், பூரியாக வச்சுக்கிட்டாலும் சரிதான், அசைவம் சாப்பிடக்கூடாது, அசைவம் சாப்பிடக்கூடாது. அப்போ இதை எந்த ஒரு மனிதன் நீங்கள் கரெக்டாக கடைபிடிச்சு பாருங்க. இருபத்தேழு வாரங்களுக்குள் வந்து என்ன சார், இருபத்தி ஏழு வாரங்களுக்குள் நீங்கள் உங்களுக்கு அனைத்து விதமான எல்லாமே வந்துடும். அனைத்து விதமான எல்லாமே வந்துடும். இதை எந்த ஒரு மனிதன் பரிச்சித்து பார்க்கிறதுக்கு தயார் நிலையில் இல்லை, தயார் நிலையில் இல்லை. அப்ப நீங்கள் வந்து என்ன செய்ய என்ன சொல்றான்னா, வாரத்துல ஒரு நாள் வந்து என்ன சொல்றான்னா, கர்மா கர்மக்காரன் இவன் தான். இவன் இவனை மீறி வந்து எவனுமே ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம வந்து கரெக்டா வந்து சனிக்கிழமையா சாப்பாடு இல்லை, இரவு வந்து என்ன சொன்னான்னா இந்த ரெண்டு காலையில வந்து என்ன சொன்னா வன்னி மரத்து விநாயகரை வணங்கி சாயந்தரம் பெருமாளை வணங்கிட்டு வீட்டுல போய் நல்லா குளிச்சுட்டு அதுக்கு பிறகு விரதத்தை விட்டீர்கள் என்று சொன்னால் எண்ணிய எண்ணியபடி எண்ணியதெல்லாம் நடக்கும். இதை யாரும் செய்வதற்கு தயாரில்லை. காரணம், எல்லோரும் உணவு பிரியர்களாக இருக்கிறீர்கள். உடலில் இருக்கிற அந்த நார்ச்சத்தை பூரா வந்து என்ன சொன்னான்னா சனி மந்தத்துக்கு காரகன். அப்ப மந்தத்துக்கு காரகனுடைய நாளில் வந்து என்ன சொன்னான்னா அன்னைக்கு காலையில் நீங்க வந்து என்ன சொன்னான்னா ஆணாக இருந்தால் கண்டிப்பாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம். குளிச்சுட்டு என்ன சொல்றான்னா நீட் பண்ணிட்டு அழகாக வந்து என்ன சொன்னான்னா காலையில கடன் டீ சாப்பிடுங்க. மத்தியானம் தேவைப்பட்டா வந்து என்ன கடன் டீ சாப்பிட்டுக்கிடுங்க. ஒரு டீ தான் சாப்பிட்டுக்கிடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து கோயிலுக்கெல்லாம் போய் நீட் பண்ணிட்டு எல்லாம் முடிச்சுட்டு வீட்டில் போய் விரதம் விட்டுட்டு அன்று ஒரு நாள் மட்டும் இல்லற வாழ்க்கை நடத்தக்கூடாது, அவ்வளவுதான். இதை எந்த ஒரு மனிதன் தொடர்ச்சியாக இருபத்தேழு வாரங்கள் தொடர்ச்சியாக செய்கிறானோ அவனுடைய வாழ்க்கையில் வந்து அனைத்து விதமான சம்பத்துகளையும் வந்து யார் கொடுப்பா? சனீஸ்வர பகவான் வந்து கண்டிப்பாக கொடுத்து விடுவார். இது கடைபிடிக்க முடியுமா என்று சொன்னால் வெற்றி வேண்டுமா? ஏறாத கோயிலெல்லாம் ஏறி போகாத இடமெல்லாம் போய் கூட்டத்துல போய் வந்து என்ன சொல்றான்னா வந்து நொந்து போய் இடி வாங்கி எல்லாம் செய்வதை விட வாரத்தில் ஒரு நாள் எந்த ஒரு மனிதன் அன்னைக்கு காலையில எங்கேயாவது உங்க உங்க ஊர்ல வந்து ஆறு குளம் ஏதாவது இருந்ததுன்னா என்ன சொன்னா அழகா போய் வந்து சனி நீர் ஆடுங்க. சனி நீர் ஆடுவது உடலில் இருக்கிற தேகத்தில் இருக்கிற நச்சு பொருள் நச்சுவை வந்து வெளியேற்றிரும்.
பெரிய வெற்றி கிடைக்கும். இதில் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, உங்க ஜாதகத்தில் இருக்கிற என்ன கர்மானாலும் சரிதான், சனிக்கிழமை ஒரு மனிதன் இதை வந்து ரெகுலராக செய்தான் என்று சொன்னால், காலையில் வந்து வன்னி மரத்து விநாயகர், சரி எங்கள் வீட்டில் வன்னி மரத்து விநாயகர் இல்லை, சாதாரண விநாயகர் போதும், அந்த விநாயகரை போய் கும்பிடுங்க. அங்கேயே என்ன சொன்னான்னா பதினெட்டு சுற்றி சுற்றணும். அரச மரத்து விநாயகராக இருந்தாலும் சரி, வேப்ப மரத்து விநாயகராக இருந்தாலும் சரி தான், வன்னி மரத்து விநாயகருக்கு வந்து பயங்கரமான சக்தி உண்டு. வன்னி மரத்திற்கு வந்து பயங்கரமான சக்தி உண்டு. அதை நீங்கள் வந்து நடைமுறைப்படுத்தணும். இல்லைன்னா என்ன செய்ய முடியும்? இந்த சனிக்கிழமை என்பதை வந்து என்ன சொல்றான்னா, நீங்கள் வே வேலை பார்க்குறவங்க ஞாயிற்றுக்கிழமை கூட சனிக்கிழமை ஒரு நாள் லீவ் வந்துட்டு எங்க இருக்க டூ வீலரை பார்த்து அந்த மர இடத்துக்கு போயிட்டு நீட் பண்ணி எல்லாம் பண்ணி நீட் பண்ணுவது, ஒரு நாள் சனிக்கிழமையை லீவாக வைத்து ஒரு அந்த வேலையை வந்து மறுநாள் நீங்கள் செய்தாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. செயல்படுத்தி பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா திருப்பு முனை கண்டிப்பாக ஏற்படும். நிறைய பேர் இந்த கஷ்டம் அந்த கஷ்டம், ஐம்பது வயது வரைக்கும் கல்யாணம் முடியாம ஒருத்தர் இருக்கணும். என்ன கர்மாந்திரம் பாருங்க, என்னையா அப்படின்னா. ஆனால் எத்தனை கோடிக்கு சொத்து வச்சிருக்கான்? நூத்தம்பது கோடிக்கு சொத்து வச்சிருக்கான் ஐயா. எத்தனை கோடி? நம்ம ஒரு கோடிக்கு சொத்து இருக்கிறவனே நாலு பொண்டாட்டி வேணுங்க. அவன் நூத்தம்பது கோடி சொத்து இருந்தும் ஒரு பொண்டாட்டி இல்லை. எப்படி? அப்ப அந்த கர்மா என்பது என்ன தெரியுமா? சனி. சனி அந்த சனியை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிள் தான். என்னை பொறுத்தவரையில் வந்து கொஞ்சம் பற்றோடு வந்து ஆன்மீகத்தை நோக்க ஆரம்பித்தீர்கள் என்று சொன்னால் பற்று பெரிய வெற்றியை கொடுக்கும், உடல் நோய்களை குறைக்கும், பிரச்சனைகளை குறைக்கும். சனிக்கிழமை என்பது கர்மக்காரன். அந்த கர்மக்காரன் வந்து ஒரு இடத்துல நிற்பான். கர்மக்காரன் ஒரு இடத்துல நிற்பான், சனியோடைய நட்சத்திரத்திலேயே நிற்க மாட்டான். அந்த கர்மக்காரனுடைய ஓரை இருக்கு பார்த்தீங்களா? கர்மக்காரன் வந்து ஒரு இடத்துல நிற்பான். ஒருத்தனுக்கு ராகு ராகுல வந்து கர்மக்காரன் சனி நிற்கான்னா அந்த சனிக்கிழமை ராகு காலம் வந்து என்ன சொல்றான், நீ பட்னியா கிடந்தீங்கன்னா வந்து அப்படியே வந்து ப படக்குன்னு என்ன சொல்றான்னா கஷ்டத்தை குறைச்சிரும். அப்ப கர்மக்காரனுடைய நாளில் அந்த கர்மக்காரன் நின்ற நின்ற ஒரு நட்சத்திரம் இருக்கும். அந்த நட்சத்திரத்தோடைய ஓரை வந்து மூணு தடவை வரும். அந்த ஓரை மூணு தடவை வரும். அப்ப ராகு காலம்னா என்ன சொன்னா ஒரு தடவை வரும்.
ராகு
காலம் ஒரு தடவை தான் வரும்.
நாள் அந்த நின்
கர்ம இப்ப சூரியனுடைய நட்சத்திரம் சூரியனுடைய ஓரைகள் மூணு வரும், சந்திரனுடைய மூணு ஓரைகள் வரும். இதெல்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்றான்னா அன்றைய நாளில் உபவாச உபவாசத்துடைய தன்மைகளால் விநாயகரையும் பெருமாளையும் வழிபாடு பண்ணி நீட் பண்ணி அந்த உணவை வந்து அழகாக இலை போட்டு சாப்பிடும்போது நீங்கள் புனிதமான நபர்களாக ஒவ்வொரு வாரமும் மாறுவது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியும். நாளையிலேருந்து எல்லாரும் ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து மிக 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 பெரிய வெற்றி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். எந்த பிரச்சனையும் இருக்காது. இது வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து முன்னோர்கள் செய்த ஒரு முக்கியமான விஷயம். இதை பரிசித்து பாருங்கள், வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.